Y அச்சோட மேல் பகுதியில ஏற்படும் எதிரொலிப்பானது X அச்சுல 3ல 1 பகுதியோட குறை மதிப்பு அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இதை நாம வரைபடம் மூலியமா பார்த்தா நமக்கு தெளிவா புரியும். மேலும் நம்ம கிட்ட கேட்கப்பட்டிருக்கிற கேள்வி என்னன்னா, ஏவுக்கும் அதோட எதிர் உருக்கும் உள்ள சாய்வானது பிவுக்கும் அதோட எதிர் உருவுக்கும் உள்ள சாய்வுக்கு உள்ள தொடர்பை கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறது தான். இதை நாம படிப்படியா செஞ்சு கண்டுபிடிக்கலாம். ஒய்யோட எதிரொலிப்பானது 3ல 1 குறை மதிப்புக்கு சமம். இப்ப நாம நம்மளோட எதிரொலிப்பை பார்க்கலாமா? இதுதான் 3ல 1 குறை மதிப்புக்கு சமம். இங்க y அப்படிங்கிறது பூஜ்ஜியத்தை வெட்டும். இதோட சாய்வு 3ல 1 குறை மதிப்பு. இது ஒவ்வொரு முறையும் நகரும். ஓ, இங்க புள்ளிய இங்க குறி நகரும் போது ஒரு முறை 3 மிகை மதிப்புல x அச்சுல தொட்டுட்டு y அச்சுல 1க்கு நகரும். இதுதான் y அப்படிங்கிறது 3ல 1 குறை மதிப்பு அப்படின்னு சொல்லப்படுறது. சரி, இப்போ நம்மோட எதிரொலிப்பை பார்க்கலாமா? இதுதான் புள்ளி ஏவோட எதிர் உரு. இதோ இங்க இருக்கு பாருங்க. இந்த புள்ளி குறை எண் 4 அப்புறம் 8. மேலும் பி புள்ளியோட எதிர்வுரு 8 அப்புறம் 4. இப்பதான் நாம இந்த ரெண்டு புள்ளிகளுக்கு இடையிலான கோட்டு துண்டோட சாய்வை கண்டுபிடிக்க போறோம். ஏ அதோட எதிர்வுரு இது. கோட்டு துண்டு ஏவுக்கும் அதோட எதிர்வுருவுக்கும் இது இப்படி அமையுது. இதோ இங்க அமைஞ்சிருக்கு பாருங்க. பிவுக்கும் அதோட எதிர்வுருவுக்கும் உள்ள சாய்வு இதோ இங்க அமையுது. இங்க நீங்க கொஞ்சம் கவனிச்சு பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு கோட்டு துண்டுகளுமே எதிரொலிப்புக்கு செங்குத்தா ஒய்க்கு செங்குத்தா அமையுது பாருங்க. இது குறை 3ல 1க்கு சமமா இருக்கிறத உங்களால பார்க்க முடியுது. இது எதிர்மறையா 3ல 1 குறை மதிப்பா அமையுது. இப்போ இந்த சாய்வு 3 இருக்கிறத நாம கவனிக்கலாம். அப்புறம் இந்த சாய்வும் 3 தான் கிடைக்குது. ஒவ்வொரு முறையும் x திசை ஒரு முறை மாறும்போது y திசை 3 அலகு மாறுறத நாம கவனிக்கலாம். அது சாய்வுக்கு சமந்தானே? அந்த விடையை தேர்ந்தெடுத்துட்டு நாம விடைய சரி பார்த்தா சமம் அப்படிங்கிறது சரியான விடையா வந்திருக்கு.